இப்படி தான் பண்ணுவாங்க. ம்.
அறந்தாங்கிலேருந்து முனியையா அவர்கள் இந்த தவில் கட்டையை சுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. இவர் தான் முனியையா. உங்கள் பேர்?
காசு
காசிநாதன்.
காசிநாதன், அறந்தாங்கி.
ரெண்டு கட்டை கொண்டு வந்திருக்காங்க.
இதை பாருங்க, இது வந்து அறந்தாங்கிலேருந்து அவர் காசிநாதன் அவர்கள் கொண்டு வந்த கட்டை. பாருங்க, உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங்லாம் பண்ணணும்.
இது ஒன்று ஏழு ரெண்டு கட்டை.
இது வந்து முனியையா அவர்கள் கட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா இது மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணணும். பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இவர் தான் முனியையா. உங்கள் பேர் அப்படின்னு சொல்லுங்கள்.
காசிநாதன்.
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 இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ உங்கள் கட்டையை தான் சுத்தம் பண்ண போகிறோம். சுத்தம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து முனியையா கட்டை. இது காசிநாதன் அவர்கள் கட்டை.
கேட்ட மேலே பிடிக்கணும். இப்போ அது அந்த வேலை பாடல, இங்கே வேலை பாடல, மிஷினில்.
பாருங்க, அறந்தாங்கிலேருந்து முனியையா அவர்கள் வந்திருக்காரு இந்த கட்டையை சுத்தம் பண்ணுறதுக்காக. உள்ளார வெளியில் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இது அறந்தாங்கிலேருந்து முனியையா வந்திருக்காரு. இப்போ இது வந்து அவங்களுக்கு வெயிட்டு கம்மி பண்ணி தரணும். இப்போ இது வெயிட்டு போட்டுட்டு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். முனியையா அவர்கள் அறந்தாங்கி ஒரு கட்டை தான் இப்போ சரி பண்ணுறதுக்கு வந்திருக்கு.
இதோட மூணாவது தடவை வந்திருக்கேன்.
ம் சொல்லுங்கள்.
இதோட மூணாவது தடவை வந்திருக்கேன். அறந்தாங்கிலேருந்து முனிய துறையரசபுரம் தவுள் கலைஞர். இதோட மூணாவது கட்டை கூட கொண்டு வந்திருக்கேன்.
காசிநாதன் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காரு. முனியையா தான் கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. இந்த கட்டையை வந்து வெயிட் கம்மி பண்ணி ஒரு மேலே ஃபினிஷிங் பண்ணணும். வெயிட் கம்மி பண்ணி மேலே ஃபினிஷிங் பண்ணணும். இது எவ்வளோ வெயிட்டுன்றதை எடை போட்டு சொல்கிறேன். அறந்தாங்கிலேருந்து முனியையா அவர்கள், விஸ்வநாதன் தானே,
காசிநாதன்.
காசிநாதன்.
காசிநாதன் அவர்கள் இந்த கட்டையை சரி பண்ணுறது வந்திருக்காரு. இந்த பாருங்க, இப்போ மேல் ஃபினிஷிங் உள் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஒரு காசிநாதன். ம் பாருங்க, அட கட்டை உள்ளார காமிங்க. இப்போ இது ரெண்டு கட்டையை சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வெயிட்லாம் போட்டு காமிக்கிறேன். காசிநாதன் அவர்கள் கட்டை பார்த்தீங்கன்னா ஆறு நூற்றி எழுபது இருக்குது.
காசிநாதன்.
ஆறு கிலோ நூற்றி எழுபது கிராம் இருக்குது. இப்போ வந்து இந்த கட்டையை மூணு கிலோவாக ஆக்கணும். எவ்வளோ ஆக்கணும்?
ஆ ஆ.
மூணு மூன்றையா
மூன்றரை கிலோ. இப்போ ஆறு நூற்றி எழுபதுக்கு வந்து மூன்றரை கிலோ ஆக்கணும். இப்போ ஒரு காசிநாதன் அவர்கள் கட்டையை. இப்போ முனியையா கட்டை பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கிலோ இருக்குது.
அஞ்சு
இப்போ இது வந்து மூன்றரை கிலோ ஆக்கணும். முனியையா அவர்கள் கட்டை அறந்தாங்கி பாருங்கள், அஞ்சு கேஜி இருக்குது. இப்போ அஞ்சு கேஜி வந்து மூன்றரை கிலோ ஆக்கணும். இப்போ மூன்றரை கிலோ ஆக்கிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
காசிநாதன் அவர்கள் கட்டை, முனியா கட்டை ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் வீடியோ. பார்த்தீங்கன்னா விடிய காலை நாலரை மணிக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ மணி நாலரை மணிக்கு வந்திருக்காங்க கட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு. விடிய காலை நாலரை.